Hi hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது unit two tenth standard Tamil புக்கில் இயல் ரெண்டில் இருக்க Book Back Question Answers. நம்ம ஃபஸ்ட் யூனிட்டுக்கான கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துட்டோம். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வீடியோவோட லிங்க் கொடுக்க வந்து செக் பண்ணிக்கோங்க. அந்த யூனிட்டில் பெண்டிங்காக இருக்கிறது இந்த நயம் பாராட்டுதல் அது மட்டும்தான். நயம் பாராட்டுதலுக்கான ஆன்சர்ஸ் இப்போ தான் நான் எழுதி வச்சுருக்கேன். ரெண்டு நயம் பாராட்டுதலையும் செப்பரேட்டாக ஒரு ஒரு வீடியோவில் நான் வந்து போட்டுடுறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பலவுள் தெரிக. இதெல்லாமே ஆல்ரெடி நம்ம போட்டது தான். ஏன் இப்போ திருப்பி நம்ம ரீ அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னா, புக்ஸ் வந்து சேஞ்ச் ஆனதுனால எல்லா லெசன்ஸும் ஷஃபிள் ஆயிடுச்சு. ஸோ அப்படி ஆனனால அங்கங்கே போய் நம்மளால் தேடி ஆன்சர்ஸ் எடுக்க முடியாது. அதுக்கு பெட்டர் நம்ம ரீ அப்லோட் பண்ணுறதே தான் சொல்லிட்டு போட்டுட்ருக்கோம். பரிபாடல் அடியில் விசும்பில் இசையில் அப்படின்ற சொற்களுடைய பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. விசும்பு அப்படின்னா நம்ம சின்ன கிளாஸ்லேருந்தே படிச்சிருப்போம், அது வானம் அப்படின்ற சொல்ல சொல்லுடைய பொருளை குடி குறிக்கும். திருக்குறளில் கூட இதை வச்சு ஒரு திருக்குறள் இருக்கு. பேர் இசை அப்படின்ட்டு இந்த இடத்துல எதை குறிக்கிறாங்க அப்படின்னா பேரொளி, அதாவது ஒரு பேரொளியால அண்டம் வந்து உருவாச்சு அப்படின்ற மாதிரி இந்த பரிபாடலுடைய பாடல் அமைஞ்சிருக்கும். அதோடைய லிங்க்கும் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மூணு ஸ்டேட்மெண்ட்ல எது கரெக்ட் அப்படின்றது ஆன்சர் பண்ணணும் நம்ம. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை பதினைந்தாம் நாள் உலக காற்று நாளாக கொண்டாடி வருகிறோம். செகண்ட் ஸ்டேட்மெண்ட், காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவில் தமிழ்நாடு இரண்டாம் இடம் அப்படின்ற ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட். மூணாவது ஸ்டேட்மெண்ட், நமக்கு தேவையான மழையில எழுபது விழுக்காடு மழையை வந்து தென்மேற்கு பருவக்காற்று தான் கொடுக்குது. மூணு ஸ்டேட்மெண்ட்ல ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டும் லாஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு, ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தப்பு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த திசையில வீசுகிற காற்றுக்கு என்னென்ன பெயர் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கொஸ்டின். அதுக்கு வந்து இங்கே ஆன்சர் நான் எழுதியிருக்கேன் த்ரீ ஒன் ஃபோர் டூ அப்படின்றது ஆன்சர். இதுக்கு நான் செப்பரேட்டாக ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருக்கேன். மகிழ்ந்து வருமா என்பது, மகிழ்ந்து வருமா, அதாவது இப்போ எது மகிழ, அதாவது ஒரு கே கேள்விக்கு பதில் போல அமைகிறது எழுவாய் தொடர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ ஆன்சர் வந்து எழுவாய் தொடர். அறிஞருக்கு அறிஞரது ஆகிய சொற்றொடர்களின் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது என்ன? இப்போ இங்க அறிஞருக்கு இல்லைன்னா அறிஞர் நூல், இங்கேயுமே அறிஞர் அது இல்லைன்னா அறிஞர் நூல், ஒரே அறிஞர் நூல் அறிஞர் நூல் அப்படின்னு தான் இருக்கும். சரிங்களா? இப்போ இதை வந்து எது வந்து டிஃப்ரென்ஸ் பண்ணுது, இந்த இந்த இடத்துல இருக்க இக்கு அப்படின்றதும் இந்த இடத்துல இருக்க அறிஞர் அது அப்படின்றதும் இது ரெண்டுமே என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற்றுமை உருபு. நெக்ஸ்ட் வந்து குருவினாக்குள்ள போலாம். நமக்கு உயிர் காற்று, காற்றுக்கு வரம் மரம் அப்படின்னு சொல்லிட்டு மரங்களை வெட்டி எறியாமல் நட்டு வளர்ப்போம். இது வந்து இது போல ஒரு முழக்கத்தொடர், ஒரு ஸ்டேட்மெண்ட்.
அது போல் நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மரம் வர வளர் வளர்ப்போம் மழை பெறுவோம். இது நம்ம சின்ன வயசுலேருந்து இது அந்த ஸ்டேட்மெண்ட் நம்ம கேட்டுட்ருக்கோம். மோஸ்ட்லி ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கும் வராது. இது நம்ம எழுதிட்டா நமக்கு மார்க்கும் கிடைக்கும். இல்லை மேம் எங்களால் வேறு ஸ்டேட்மெண்ட் யோசிச்சு எழுத முடியும் அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற போல் உங்களுக்கு ஸ்பெல்லிங் எரர்ஸ் இல்லாமல் ஈஸியாக ஒரு லைனில் எந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எழுது என்றால் என்பது விரைவு காரணமாக எழுது எழுது என்றால் என அடுக்கு தொடர ஆயிடுச்சு. அதே போல சிரித்து பேசினார் அப்படின்றத எவ்வாறு நம்ம அடுக்கு தொடரா மாற்றுவோம்? சிரித்து சிரித்து பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கு தொடரா மாற்றுவோம். கட்டுரை படித்த இச்சொற்களுக்கு இடையில் வேற்றுமை உருபை பயன்படுத்தி தொடரை விரித்து எழுதுக. வேற்றுமைனா எட்டு வேற்றுமை இருக்கு, ஓகேங்களா? நம்ம இந்த சொற் கட்டுரை படித்த, கட்டுரையை படித்தால் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலாம். மென்மையான மேகங்கள் துணிச்சலும் கருணையும் கொண்டு வானில் செய்யும் நிகழ்வுகளை எழுதுக. இது உங்களுடைய ஓன் கிரியேட்டிவ் ரைட்டிங். நீங்கள் எப்படி நீங்கள் எழுதினாலும் உங்களுக்கு மார்க் தான், ஓகேங்களா? நெக்ஸ்ட் தமிழர்கள் வீசுகின்ற திசையை கொண்டு காற்றுக்கு எவ்வாறு பெயரை சூட்டியுள்ளார். ஆக்சுவலாக இதுக்கான ஆன்சர் வந்து இப்போ இது வந்து குருவினால தான் கேட்டிருக்காங்க. அதனால இந்த பொருத்துகள் இருக்கிறதையும் நீங்கள் எழுதிக்கலாம். அதாவது எப்படி எழுதலாம்னா கொண்டல் கிழக்கு அப்படி ஒரே லைன்ல எழுதுற மாதிரினாலும் எழுதலாம். அப்படி இல்லைன்னா நாங்கள் பேஜ் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்ல உங்களுக்கு ஆன்சர் இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ்ல ஆன்சர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய லைனாக இருக்குது. அதாவது கிழக்கு என்பதற்கு குணக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதனால கிழக்கிலிருந்து வீசும் காற்றுக்கு கொண்டல், மேற்குல இருக்கிறதுனால கோடை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பெரிய பெரிய ஸ்டேட்மெண்ட் மாதிரி கொடுக்குற மாதிரி இருக்கும். இவ்வளோ பெரிய ஆன்சர்ஸ் வந்து குருவினாக்கு எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. குருவினாக்கு உங்களுக்கு ரெண்டு மார்க் தான் கொடுக்க போகிறாங்க. அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஈஸியாக ஷார்ட்டாக எழுதினாலே போதும். பேஜ் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்ல அதுக்கான ஆன்சர்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு சிறுவினா அப்படின்னும் போது உயிராக நான், பல பெயர்களில் நான், நான்கு திசையிலும் நான், இலக்கியத்தில் நான், முன்னீர் நாவாய் ஓட்டியாக நான். இந்த இடத்துலலாம் காற்று அதை பற்றி சொல்லுது. இந்த லெசனே காற்று லெசன் தான். அதுக்கு பதிலாக ஒரு தண்ணி பேசுச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் கற்பனை வழியில் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுவும் உங்களுடைய ஓன் ரைட்டிங் தான். நீங்கள் எழுத முடியல அப்படின்னா நீங்களே எங்களுக்கு எங்களுக்கு ஒரு பேராகிராஃப் மாதிரி ரைட் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னா சொல்லுங்கள். அதை நான் தனியாக ஷார்ட்ஸில் போடுறேன். நெக்ஸ்ட்டு உயிர் உருவாகி வளர ஏற்ற சூழல் பூமியில் எவை எவை என பரிபாடல் அறிந்தவற்றை எழுதுக அப்படின்னு ஆன்சர் வந்து டுவெண்ட்டி எயிட்டில் இருக்குது. ஆக்சுவலாக என்னோடய ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப அழகாக இருக்கும். நான் வியந்து பார்க்குறது என்கிட்டயே என் கையெழுத்து தான். அந்த கையெழுத்தையே வந்து இந்த இடத்துல இப்படி இப்படி எழுதுறனால எனக்கு அது ஸ்டேபிளாக வரல. அதையே கிண்டல் பண்ணுறீங்க நிறைய பேர், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இப்படி எழுதுறனால எழுத முடியல, ஓகேங்களா? பட்டு தனியாக எழுதி போடும்போது உங்களுக்கு தெரியும் என் கையெழுத்தோட அருமையை பற்றி. டுவெண்ட்டி எயிட்டில் பாடலுடைய பொருள் தான் அதுக்கான ஆன்சர். எப்படி உலகம் உருவாச்சு அப்படின்றத பாடல் பொருளை நமக்கு அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து சிறுவினா, சிறுவினால அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு இதுக்குள்ளே இருக்க தொகாநிலை தொடர் என்னென்ன அப்படின்றத நம்மளை லிஸ்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. பாடி காட்டினார் அப்படின்னும் போது அது வினை எச்ச தொடரில் வரும். கேட்டு பாடினார்னும் போது அந்த செயல் முழுமை அடைஞ்சிருச்சு, அப்போ அது வினைமுற்று தொடரில் வரும். கேட்ட பாடல் அது வந்து பெயரெச்ச தொடரில் வரும். சிறுவினாக்களை கேட்டார் அது வந்து வேற்றுமை தொடரில் வரும். எழுதுபவருக்கு பரிசு, சிறுவினாக்களை கேட்டார் ரெண்டுமே வந்து வேற்றுமை தொடரில். இது வந்து இரண்டாம் வேற்றுமை தொடரில் வரும். அதாவது சிறுவினாக்களை அப்படின்னும் போது இரண்டாம் வேற்றுமை, எழுதுபவருக்கு பரிசுன்னும் போது இது நான்காம் வேற்றுமையில் வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி எழுதலாம். நெக்ஸ்ட் காற்று மாசுபாட்டை தடுக்கும் வழிமுறைகளை விவரித்து எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பேஜ் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு போகலாம். இந்த லெசன் ஃபுல்லாகவே வந்து காற்று எப்படிலாம் மாசுபடுது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த பாடம் முழுக்க முழுக்க அது மட்டும்தான் விஷயமே. ஆனால் நமக்கு கேட்ட கொஸ்டின் என்ன, காற்று மாசுபடுறதை எப்படி தடுக்கலாம் அப்படின்றது கொஸ்டின். ஸோ நம்ம எப்படி முன்னுரை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பல பெயர்களில் நான் அப்படின்ட்டு ஒரு குட்டி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்னென்ன பெயர்களில் என்ன கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு. முன்னுரை நீங்கள் அதை எழுத்துனாலும் ஓகே, அப்படி இல்லை அப்படின்னும் போது இப்போ நீங்கள் இது ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. நான்கு, அதாவது கிழக்கு அப்படின்றதுக்கு நான் வந்து கோ கொண்டல் அப்படின்னு அழைக்கப்படுறேன், மேற்குலேருந்து வீசுறதுக்கு நான் கோடைன்னு அழைக்கப்படுறேன், வடக்குலேருந்து வாடைன்னு அழைக்கப்படுறேன், தெற்குலேருந்து வீசுறதுக்கு தென்றல் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறேன். இந்த மாதிரி சேர் இந்த மாதிரி சிறப்பியல்புகளாக வச்சிருக்க ஒரு காற்று நான் என்ன மாசுபடுத்தாமல் நீங்கள் எப்படியெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முன்னுரை நீங்கள் கொடுக்கலாம். அது அதே மாதிரி எப்படி மாசுபடுது அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு குட்டி பேராகிராஃபாக கொடுத்துடணும். மனிதனால் மாசடையும் நான் அப்படின்னு சொல்லிட்டு அதில் கொஞ்சம் அழகாக கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் ஓன் ரைட்டிங்காகவும் பண்ணலாம். அதாவது நீங்கள் மனப்பாடம் பண்ணி எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. நம்ம எப்படியெல்லாம் காற்றை மாசுபடுத்துகிறோம் நம்ம கண் கூட பார்க்குறோம். டயர் எரிக்கிறோம், குப்பை எரிக்கிறோம், பிளாஸ்டிக் எரிக்கிறோம், ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணுறதுனால, ஏசி யூஸ் பண்ணுறதுனால, மரம் இல்லாததுனால, இந்த மாதிரி நிறைய விஷயங்களால காற்று மாசுபடுது. இதனால சின்ன குழந்தைங்க கூட பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம கொடுக்கலாம். இதை குறைக்கிறதுக்காக நமக்கு நிறைய யூனிசெஃப் இது மாதிரி நிறைய இதெல்லாம் வந்து இருக்கு. நம்ம இந்த மாதிரி மாசுபடாமல் இருக்கிறத பாதுகாக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் நம்ம என்ன என்ன பண்ணால் காற்று மாசடையாது அப்படின்றதுக்கு இங்கே ஆன்சர் இருக்குது. மரம் தரும் வரம் நான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப ஒரு ஹெட்டிங் கொடுத்துட்டு நம்ம இதுலேருந்து எப்படியெல்லாம் நம்ம வந்து காற்றை பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லாஸ்ட் பேராகிராஃபில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர்ஸ் வந்து இப்படி எழுதுனீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த நெடுவினா பிரம்மம் அப்படின்ற ஒரு கதை. பிரம்மம் வந்து ஆல்ரெடி நான் உங்களுக்கு ஷா ஷார்ட்ஸாகவும் போட்டிருக்கேன், பெரிய வீடியோவாகவும் போட்டிருக்கேன். அந்த பெரிய வீடியோலையே கட்டுரை வடிவாக எப்படி கொடுக்கறது அப்படின்றதையும் வந்து நான் போட்டிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோட லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு இது வந்து இது கவிதை நயம் பாராட்டுதல் தான். நயம் பாராட்டுதல் பற்றி இப்போ தான் நான் ரீசெண்டாக சொன்னேன். யூனிட் ஒன்னுக்கும் இன்னும் நயம் பாராட்டுதல் போடலை. ரெண்டு நயம் பாராட்டுதலையும் சேர்த்து நான் செப்பரேட் வீடியோவாக போடுறேன். நம்ம சேனலில் போடலை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்காதீங்க. நீங்கள் உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் நம்மளுடைய பழைய புக்கில் ப பழைய புக்ஸ் வீடியோலாம் பாருங்கள். ஒன்று கூட மிஸ் பண்ணியிருக்க மாட்டோம். கற்பவை கற்றபின்லேருந்து எல்லாமே நம்ம சேனலில் போட்டிருப்போம். அதனால் தொடர்ந்து பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுங்கள். சீக்கிரமாக போடுறேன். Thank you for வாட்சிங்.